சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த சொட்ட மண்டையை வச்சுட்டு ஒருத்தன் பேசுவான் பாத்தீங்களா, அந்த விஜயில அவெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறான். அதை வந்து விஜய் பிடிக்கிற மாதிரி அதை பிடிச்சி வந்து எம்ஜிஆரோட சவுக்கு எடுத்து இப்ப இருக்கக்கூடிய
வியூவர்ஸ், இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நானும் வந்து ஒரு பொம்பளை பிள்ளையா ரொம்ப அடக்க ஒடுக்கமாக பேசுவோம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இவங்க இந்த நாம் தமிழர் வந்து நம்மளை அப்படி இருக்க விட மாட்டாங்க போல. ஏன்னா காலையிலேருந்து இப்போ ஜனநாயகன் படம் வந்து வெளியில் வருது, வெளியில் வரல அப்படிலாம் அதெல்லாம் வந்து இன்னைக்கு டிவிகேவோட பிரச்சனை, விஜய் ரசிகர்களோட பிரச்சனை. ஏன்னா முன்பதிவு பண்ணியிருக்கிறது நம்ம தானே, இவங்களுக்கு என்ன வலிச்சிருச்சுன்னு தெரில. கிட்டத்தட்ட சாட்டையாக இருக்கட்டும், இல்லை இந்த ஊப்பி மாதிரியான சில ஒரு நாய் வந்து தெரியுது நாம் தமிழரில். இது பார்த்தீங்கன்னா அதாவது கோர்ட் என்னமோ இன்னும் தீர்ப்பு கொடுக்கல, ஆனால் அதுக்குள்ளே இவன் தீர்ப்பு கொடுத்துட்டான் அவன் சேனலில். இன்னைக்கு வந்து சென்சார் போர்டு வந்து படத்தை வந்து இன்னும் கொடுக்கல, அதுக்கு நாளாகுமா அப்படின்ட்டான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முக்கியமான விவாதம் தான் வந்து இன்னைக்கு தமிழ் நியூஸில் ஃபுல்லுமே வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகமுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு நியூஸ், எந்த அளவுக்கு ஒரு பரபரப்பான நியூஸ் அப்படின்னா இன்னைக்கு நிறைய பேர் முன்பதிவு பண்ணியிருப்பாங்க, பணம் போட்டிருப்பாங்க, நிறைய பேர் இதுக்காகவே லீவ்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ வெள்ளிக்கிழமை வந்து ஒரு வேலை நாட்களாக இருக்க போகிற ஒரு நாள், இதில் காலையில் வெள்ளனம் ஒரு 6 மணி ஷோவாக இருக்கட்டும், இல்லை 10 மணி ஷோவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம லீவு போட்டால் தான் போய் பார்க்க முடியும். அப்படி இருக்கும்போது எத்தனையோ பேர் அதுக்கான ஒரு முன்னேற்பாடுகள்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த டயத்தில் வச்சாம்பார் ஆப்புன்னு சொல்கிற மாதிரி சென்சார் போர்டு வந்து நம்மளுக்கு அந்த தணிக்கை சான்றிதழ் கொடுக்க மாட்டேன்றுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க நேரடியாக வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. ஜனநாயகன் படக்குழு இன்னைக்கு 5 மணிக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. முக்கியமாக காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எவ்வளவோ நான் அந்த நியூஸ்லாம் நான் சொல்லிட்டேன், குறிப்பாக சில காரணங்கள் நான் சொல்கிறேன். என்னன்னா இப்போ வந்து இந்த படத்தில் வந்து நிறைய பிளட் சம்மந்தப்பட்ட சீன்கள் இருக்குது. அதை வந்து இன்னைக்கு ஹெச் வினோத் வந்து அதை நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு கோர்ட் மூலியமா. ரெண்டாவது வந்து மத பிரச்சனைகள்லாம் பேசுகிறோம் அப்படின்ற ஒரு வசனங்கள்லாம் வருதுன்ற மாதிரியாகவும் அதை வந்து நீக்க முடியாது, ஆனால் மியூட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசுல இருக்கிற படைகள் இருக்குது பார்த்தீங்களா, மத்திய அரசு படை, கப்பற்படை, இந்த மாதிரி நிறைய படைகள் இருக்குது, விமானப்படை, அந்த படைகளில் இருக்கிற சின்னங்கள், அதில் அவங்க பேஜ் போட்டிருப்பாங்கல்ல, அந்த சின்னங்கள் வந்து இந்த படத்தில் வருது. அப்படின்னும் போது அதுக்கெல்லாம் வந்து இவங்க சென்சார் வந்து கொடுக்க மாட்டாங்களாம். அப்போ இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு தான் இன்னைக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க ஜனநாயகன் படக்குழு. அப்படி இருக்கும்போது மத்திய அரசு தரப்புல இருக்கிற வாதம்னு நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு படத்தை ஒரு தணிக்கை குழு வந்து தணிக்கை பார்த்து கொடுக்கறதுக்கு 15 நாள் கால அவகாசம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னமோ தெரியல பாருங்க, இந்த பராசக்தி படத்துக்கு மட்டும் தணிக்கை வந்து 2 நாளில் கொடுத்துட்றாங்க, ஜனநாயகன் வந்து கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னா நமக்கும் ஞாபகம் எங்கெங்கேயோ போகுது. இருந்தாலும் கூட நிறையா பேர் வந்து சொல்கிற மாதிரி, இப்போ உதாரணத்துக்கு தவைக்கால இருக்கிற பிஸ்மியே என்ன சொல்லியிருக்காப்ல, பரவாயில்லங்க இது என்ன ஒரு மேட்டர் கழுது, இன்னைக்கு இல்லாட்டினா நாளைக்கு ரிலீஸ் ஆகிட போகுது, இது என்னத்த பெருசா அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒன்றும் நமக்கு பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு இப்போ ஜனநாயகன் படம் என்னைக்கா இருந்தாலும் வெளியில் வரப்போகுது. இன்னைக்கு விஜய் ரசிகர்களாக இருக்கிறவங்க, தொண்டர்களாக இருக்கிறவங்க அதை பார்க்க தான் போகிறோம். இது மேட்டரே கிடையாது. இந்த படத்தை வச்சு இன்னைக்கு என்னெல்லாம் அரசியல் பண்ணலாம், இப்போ இந்த படத்தால் இருக்கிற வேலை பார்த்த ஊழியர்கள், கூலியாட்கள், இந்த படம் சம்மந்தப்பட்ட நபர்கள், நீங்களோ நானோ இன்னைக்கு இந்த படத்தால் வந்து சம்பாதிச்ச நிறைய பேர் இருக்கலாம். அவங்களுக்குலாம் வந்து இன்னைக்கு கவலை கிடையாது. ஏன்னா இப்போ ஜனநாயகன் படத்தோட ஒவ்வொரு அப்டேட்டும் வந்து இப்போ நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கான ஒரு விவரம் இப்போ தமிழக வெற்றி கழகத்துலேருந்து நாங்கள் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து நம்மளோட வேலை. தமிழக வெற்றி கழகம் பார்வையாளர்களோ இல்லை டிவிகே விஜய் அவர்களோட ஒரு ரசிகர்களோ வந்து இதெல்லாம் ரொம்ப கவலைப்படணும். ஆனால் இந்த ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரங்க ரொம்ப பாடாப்படுறாங்க, கதறாங்க போட்டு. ஏன்னா இன்னைக்கு சீமான் அவர்களே வந்து பேட்டியில அவ்வளோ தூரம் வந்து இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு ஒரு ஆதரவா பேசியிருக்காரு அப்படின்னா அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அவரும் வந்து ஒரு திரைத்துறையிலேருந்து வந்திருக்கிறவர், திரைத்துறையில என்னெல்லாம் பிரச்சனை இருக்கும், அந்த சென்சார் போர்டு வந்து எங்க செக்மேட் வைப்பாங்க அப்படின்றதெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் அவ்வளோ தெளிவாக சொல்ற இன்னைக்கு சீமான் அவர்கள் ஏன் தன்னோட தம்பிகளுக்கெல்லாம் இதை சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றாரு? இன்னைக்கு சாட்டை வந்து இந்த ஜனநாயகன் படம் பத்தியே ஒரு 10க்கு மேல வீடியோ போட்டு கிட்டத்தட்ட காசு அள்ளிட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரியே அடுத்தடுத்த பிரிவில் இருக்கிற நம்ம நாம் தமிழரோட தும்பிகள் அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு இதுதான் அவங்களோட பேச்சு, இந்த வீடியோ போட்டால் தான் அவங்களால வாழ முடியும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. சரி, அது அவங்களோட பாடு. இன்னைக்கு யூடியூப் அப்படின்னா அவங்க என்ன வேணாலும் போட்டு போறாங்க, அது நமக்கு கவலை கிடையாது. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தோட ஒருத்தரை வந்து என்ன பேசியிருக்கான் அப்படின்னா உருவகேலி பண்ணியிருக்கான் அந்த நாதாரி. என்ன மாதிரியான உருவகேலின்றதை நீங்க வீடியோல பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அவ்வளோ மோசமான ஒரு உருவகேலி பண்ணி ஒருத்தரை வந்து இன்னைக்கு தரக்குறைவா பேசுறான் அப்படின்னா அது கண்டிப்பா நாம் தமிழரால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. ஏன்னா அவ்வளோ தூரம் கீழ்த்தரமான பேச்சு பேசுறது இந்த நாதாரி மட்டும்தான். நிறைய வீடியோக்கள் இன்னைக்கு நம்ம அவனோட வீடியோ வந்து இன்னைக்கு நாம் தமிழர் சார்பா அவன் போடுறான், கரூர் சம்பவத்தை வந்து பேசுறான், சிபிஐ பத்தி பேசுறான், அதெல்லாம் நம்மளுக்கு கவலை கிடையாதுங்க. நாய் கழுதையை குலைச்சிட்டு போகுதுன்னு விட்டுறலாம். ஆனா ஒருத்தனை உருவகேலி, இன்னொருத்தரை வந்து நம்ம உருவகேலி பண்றோமே அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு கூட இல்லாத இந்த நாம் தமிழர் வந்து நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து நாங்க ஆள போறோம்ன்றாங்கன்னா இவங்களை எதை கொண்டு அடிக்கலான்றதை நீங்களே முடிவு பண்ணி கமெண்ட்ல சொல்லிருங்க. இதுதான் நம்ம இன்னைக்கு சொல்ல வந்தது. தணிக்கை குழு வந்து 15 நாட்கள் கால அவகாசம் கேட்டிருக்காங்க அப்படின்னும் போது தெளிவாக படக்குழு வாதம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து 9ஆம் தேதி நாங்கள் வந்து ரிலீஸ்க்கு தேதி கொடுத்துட்டோம், ஆல்ரெடி நிறைய பேர் முன்பதிவு பண்ணிட்டாங்க, இதெல்லாம் வந்து பரபரப்பாக வந்து இன்னைக்கு அந்த கோர்ட் வளாகமே வந்து ஒரு பரபரப்பில் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னும் வந்து நீதிபதி வந்து உண்மையிலே அந்த சும்மா சொல்லக்கூடாதுங்க, சென்சார் குழுவை பார்த்து ஏகப்பட்ட கேள்விகள் வந்து கேட்குறாரு. நீங்க ஏன் இந்த படத்துக்கான அந்த சென்சாரை கொடுக்கறதுக்கு அந்த ஏன் மறு ஆய்வுக்கு அனுப்புறதுக்கு நீங்க வந்து இவ்வளோ நாள் கழிக்கிறீங்க, ஏன் அப்படி உங்களுக்கு வந்து அந்த டைம் எடுக்க மாட்டேன்றீங்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக கேள்வி கேட்டிருக்காரு. அது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு நீங்க ஏன் வந்து தகவல் கொடுக்கல, ஏன் வந்து மறு தணிக்கைக்காக அந்த ஒரு குழுவை நீங்க அமைக்க மாட்டேன்றீங்க, இந்த படத்துக்கு ஏன் இந்த அளவுக்கு நீங்க சிக்கல் கொடுக்குறீங்க அப்படின்னு தெளிவாகவே அவர் நீதிபதி வந்து கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த சென்சார் குழுல இருந்து சொல்ற ஒரு காரணம் வந்து, சென்சார் குழு வந்து இப்போ ஒரு படத்துக்கு 15 நாள் ஆக்கும், அது போக அந்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு நாங்கள் என்னதான் பதில் கொடுத்தோம் கொடுக்கல அப்படின்னா கூட அந்த மறு தணிக்கைக்கு நாங்கள் அனுப்புனா கூட அதுக்கும் எங்களுக்கு அந்த டைம் வந்தது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான வாதம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எங்களுக்கு ஜனநாயகன் 9 ரிலீஸ் ஆகணும்னு சொல்லி, இல்லைன்னா எங்களால் பொருளாதார இழப்பீடை எங்களால் சமாளிக்க முடியாதுன்னு படக்குழுவினர் பயங்கரமாக வந்து இன்னைக்கு கோர்ட்டில் வாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து கேஸ் முடிவு கொள்ள கண்டிப்பாக வந்து தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.